பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எந்த செய்தியை பேச இருக்கிறோம் என்று சொன்னால், தமிழக வெற்றி கழகத்தினர் மீது தொடர்ந்து ஒரு நாளைக்கு 2 காணொலியாவது வெளியிட்டு கொண்டிருக்கிறார் நம்முடைய சேட்டை, மன்னிக்கவும், saattai துரை முருகன். இந்த saattai துரை முருகன் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பை கொடுத்து நாம் தமிழர் கட்சி கொள்கைகளை, அது என்ன கொள்கை என்று யாருக்கும் தெரியாது. குளத்தை வெட்டுவது, மரத்தை நட்டுவது, வாய்க்காலை தோண்டுவது, பாலத்தை கட்டுவது, இதெல்லாம் கொள்கை கிடையாது. இதெல்லாம் தேர்தல் காலத்தில் ஒரு அரசியல் கட்சி மக்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதிகள். 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் முதல் முதலில், ஏனென்று சொன்னால் 2011ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக கேட்டா இனப்படுகொலைக்கு துணை போன காங்கிரசுக்கு எதிராக, இனப்படுகொலைக்கு காங்கிரஸ் நடவடிக்கைகளுக்கு ஆதரவான என்ற திமுகவுக்கு எதிராக என்ற போர்வையிலே செந்தமிழர் சீமான் அப்பொழுது பேசினார். நான் கூட ஏமாந்துதான் போனேன். குற்றச் செயலை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறக்கி என்பது நம்முடைய மறை திருக்குறள். எனவே என்னுடைய குற்றத்தை மறைத்து நான் அதை தாண்டி பேசுவதில் பொருள் இருக்க முடியாது. எனவே நானும் செந்தமிழர் சீமானினுடைய அந்த வீரார்ந்த உரைகளை கேட்டு, இதெல்லாம் ஒரு காலத்தில் நாம் பேசிய பேச்சு, இப்படியெல்லாம் பேசி மக்களை தட்டி எழுப்ப வேண்டும் என்ற இலக்கிலே தான் அரசியலுக்கு வந்தோம், இந்த தமிழ் தேசிய களத்திலே இறங்கினோம். ஆனால் நம்மால் இயலவில்லை, நம்முடைய பேச்சை எவரும் கேட்கவில்லை. இதோ ஒரு தமிழன், அதிலே ஒரு பட்டிக்காட்டு தமிழன், அரணையூர் தமிழன், ஒரு சிறிய முகவரி, திரைப்பட இயக்குனர், திரைப்பட நடிகர், அந்த முகவரியை வைத்துக் கொண்டு தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புகிறார், லட்சக்கணக்கான மக்களை திரட்டுகிறார் என்று நானும் ஏமாற்றமடைந்து அண்ணாச்சி வைகோ மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 3 வாகனங்களை என் வீட்டுக்கு அனுப்பினார். வானூர்தியில் பயணச்சீட்டு போட்டாகிவிட்டது. அண்ணா வியனரசு நீங்கள் உடனே புறப்படுங்கள். நான் ஏற்கனவே பதிவு பண்ணிக்கிறேன். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியின் துணை செயலாளர், அதாவது மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பக்கத்தில் இருக்கக்கூடிய வழக்குரைஞர் ஜோயல், அப்பொழுது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார். யார் வேண்டுமானாலும் போய் கேட்டுக்கொள்ளலாம். வந்து அழைத்தார். அப்படி பல பேர் அழைத்தார்கள். ஆனால் ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பு, செந்தமிழர் சீமான் அண்ணா நீங்கள் என்னோடு பக்கத்திலே நிற்க வேண்டும், நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தமிழ் தேசிய கொள்கைக்காக உயிர் உள்ளவரை போராடுவேன் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தார், ஒரு அழைப்பு கொடுத்தார். பச்சை தமிழன் வந்து சேருகிறேன்னு நானும் போய் சேர்ந்தேன். அதை ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு வைத்து நானும் என்னுடைய தோழர்களும் நாம் தமிழர் கட்சியில் சேருவது போல ஒரு செய்தியை வெளியிட வேண்டும் என்று சொன்னபோது கூட, அதெல்லாம் தேவையில்லை அண்ணா, நீங்கள் வாருங்கள், ஒரு புத்தகத்தை கொடுங்க, என்கிட்ட சேர்ந்துருங்கன்னார். சரி, ஏதோ தம்பி ஒரு இலக்கிலே தான் சொல்கிறார் என்று அப்படி சேர்ந்தோம். சேர்ந்து ஒரு 3 ஆண்டு காலம் உழைத்தோம். 2016ஆம் ஆண்டு தேர்தலில் தான் தமிழ்நாட்டு அரசிற்கான வரைவு அறிக்கை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டு மக்கள் எங்களை ஆட்சி பீடம் ஏற்றினால் இதெல்லாம் செய்வோம், சாலைகள் இப்படி இருக்கும், நீர்நிலைகள் இப்படி இருக்கும், வேளாண்மை இப்படி இருக்கும், காவிரி சிக்கலை இப்படி தீர்ப்போம், முல்லைப்பெரியார் சிக்கலை இப்படி தீர்ப்போம், நெய்தல் படையை கட்டமைப்போம், கச்சத்தீவை மீட்டு தமிழ்நாட்டோடு சேர்ப்போம், அதற்கு ஒத்துக்கொள்ளாவிட்டால் இலங்கையை மீட்டு இந்தியாவோடு சேர்ப்போம், இப்படியெல்லாம் அந்த தமிழ்நாட்டு அரசிற்கான வரைவு அறிக்கையில எழுதினோம். என்னுடைய பங்களிப்பும் அதுல ஏறக்குறைய ஒரு 20 விழுக்காடு இருக்கிறது. மறுக்கவில்லை, மறைக்கவில்லை. நானும் ஏமாந்து தான் போனேன். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட எந்த ஒரு அரசியல் கட்சியாவது இந்திய தேர்தல் ஆணையத்தில் தன்னை பதிவு செய்து தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது, தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து விட்டது என்று கூப்பாடு போடுகிற 8 விழுக்காடு வாக்குகள் வாங்கியிருக்கிறோம். சட்டப்படி தேர்தல் ஆணையம் இதை ஒரு அரசியல் கட்சியாக, அதிலேயும் மாநில கட்சியாக, என் தம்பி சொல்றது உலகளாவிய கட்சி, நாம் தமிழர் கட்சி என்பது உலகு தழுவிய கட்சி. ஆனா யாழ்ப்பாணத்தில் ஒரு வேட்பாளர் போட முடியாது. அங்க அனுர திசநாயக்கா இப்ப இருக்கிறாரே அதிபர், மார்க்சிய கம்யூனிஸ்ட் வழிவந்த அதிபர் அனுர திசநாயக்கா கட்சி, அவர் கட்சி பேர் நமக்கு வாயில் நுழையாது. அந்த கட்சியினுடைய வேட்பாளர் இனப்படுகொலை நடந்த ஈழத்தில், ஈழத்தின் தலைநகர் என்று போற்றப்படுகின்ற யாழ்ப்பாண தொகுதியில் வெற்றி பெறுகிறார். நாம் தமிழர் கட்சி அங்க ஒரு வேட்பாளரை போட முடியல. ஆனா உலக தழுவிய கட்சி எங்கள் கட்சி என்று இந்திய படைக்குள்ளே, அதாவது இராணுவத்துக்குள்ளே நாம் தமிழர் படை ஒன்று வைத்திருக்கிறேன் என்றெல்லாம் என் தம்பி கதை கதையாக விடுவார். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய மூத்த அரசியல் தலைவர் பழம்பெரும் காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவர். பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனார். அதற்கு முன்பு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு முறை சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தார். பேரவை தலைவர் பதவி தனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார், கொடுக்கவில்லை, இடையிலே விலகிவிட்டார். இப்பொழுது தமிழ்நாடு தன்னுரிமை கட்சி, நான் தமிழ் தேச தன்னுரிமை கட்சி வச்சிருந்தது போல என் பெயரை பார்த்து அவரும் தமிழ்நாடு தன்னுரிமை கட்சி என்று பெயரளவில் வைத்திருக்கிற நம்முடைய அண்ணாச்சி பழ கருப்பையா அழகா சொல்லியிருக்கார் இன்றைய தாளில். சீமான் குழப்புகிற குழப்பு இருக்கிறவர்களை கிறுக்கனாக்கிவிடும் என்று அவரே சொல்லியிருக்கிறார். அதே நாளிதழில் ஒரு செய்தி, அவர் ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துகிறவர், விவசாயிகளை அரசாங்க சிப்பந்திகளாக்குவேன் என்று சொல்கிறவர். 10 ஆண்டுகளாக அவரது பேச்சால் பலருக்கு மூளை கலங்கிவிட்டது. இந்த தேர்தலோடு சீமானை பின்பற்றுபவர்கள் கூட்டம் அற்று போய்விடும். ஆய் பூய் என்று பேசுகிறவர் என்பதற்காக அவரை அரசியல்வாதி என்று கூறிவிட முடியாது. அவரது அரசியலில் ஒரு புரியாத அரசியலாகவும் ஆவேசமாக பேசினால் எல்லாம் சரியாய் போய்விடும் என்றும் நினைக்கிறார். பொருளாதாரத்தை பற்றி ஒன்றுமே தெரியாமல் அவர் நடத்துகிற அரசியல் இருக்கிறதே, எப்பப்பா முடியலப்பா, இந்த ஆள் குழப்புகிற குழப்பு இருக்கின்றவர்களை கிறுக்கனாக்கி விடுவார். எனவே அந்த அரசியல் தொலைவது நல்லதுதான் என்று நாளிதழிலே அவர் பழக்கருப்பையா பேச்ச போட்டிருக்காங்க. இந்த நிலையில நான் படித்து படித்து சொன்னேன், உலகத் தமிழர்கள் சிந்திக்க வேண்டும், புலம்பெயர் தமிழர்கள் சிந்திக்க வேண்டும், திரள் நிதியை வாரி வாரி வழங்கக்கூடியவர்கள் சிந்திக்க வேண்டும். எதற்கு வியனரசு இப்படி கத்திக் கொண்டிருக்கிறான், ஏதோ ஒரு 10,000 பேருக்கு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்று. 2019க்கு முன்பு நடிகர் கூத்தாடி கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் என்ற அரசியல் கட்சி தொடங்கும் போதே சொன்னேன், தம்பி உங்களுக்கு எதிராக தொடங்குகிறார், உங்களுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசிய கொள்கையின் அடிப்படையிலே விழக்கூடிய வாக்குகளை மடைமாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு திராவிட ஆற்றல்களும் இந்திய ஆற்றல்களும் இந்துத்துவ ஆற்றல்களும் இவரை இறக்குகிறார்கள் என்றால் அவர் வீட்டுக்கு போய் அவருக்கு பூங்கொத்து கொடுத்து பிறகு எதுக்கு உங்களுக்கு கட்சி, அவர்தான் ஒரு மறுமலர்ச்சி அரசியலை கொண்டு வர போகிறோம் என்று உங்கள் மண்ணில் பிறந்தவர் என்று உங்கள் மண்ணின் மைந்தர் என்று நீங்களே சொல்றீங்களே சீமான், உங்களுக்கு எது அரசியல் கட்சி, அவர் கட்சியில் சேர்ந்துட வேண்டியதானே? நான் அப்பொழுதே கண்டித்தேன், வெளிப்படையாக ஊடகங்களில் பேசினேன். ஓரம் கட்டி விட்டோம், அப்புறம் சாரம் கட்டி விட்டோம் என்று பாக்கியராஜ் போன்றவர்கள் சொன்னார்கள். என்னத்தை வேணுமானாலும் கட்டி விட்டு போங்க, நான் சொல்வதுதான் நடக்கும்னு. அதே போலதான் இந்த கூத்தாடி விஜய் வரும்போதும் நான் சொன்னேன், உங்களை மடை மாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு அகில இந்திய ஆற்றல்கள் அவருடைய ஊழலை, வரி ஏய்ப்பை, வெளிநாட்டிலிருந்து மகிழுந்து இறக்கும்போது அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரியை கட்டாமல் கள்ளத்தனம் செய்ததை கையில் எடுத்துக்கொண்டு அதை காட்டி மிரட்டி உங்களை திசை திருப்ப மடைமாற்ற விஜய் களத்திலே இறங்குகிறார். அவரை ஆதரிக்க கூடாது. பச்சைமட்டை பிஞ்சிரும் பிஞ்சுன்னு 4 கூட்டத்தில் பேசுங்க. துண்டை காணும் துணியை காணும் என்று பெண்ணங்கால் பிடரி பிட ஓடி விடுவார் விஜய் என்று சொன்னேன். ஆனா நீங்க ஏன் தம்பி 200 கோடி ரூபாயை இழந்து விட்டு இந்த களத்துக்கு வருகிறார், எனக்கு தோள் கொடுத்து துணை நிற்க போகிறார், அண்ணன் தன்னந்தனியாக போராடுகிறார், நாம் அவருக்கு பக்கத்திலே நிற்போம். 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது அதற்கு முன்பு திருச்சியில கூடிய மாநாட்டுக்கு நிதி கேட்டு அனுப்புனீங்க. இதே கூத்தாடி விஜய்டம் என்ன சொன்னார் அந்த விஜய்? சீமானுக்கு நிதி கொடுப்பதால் எனக்கு என்ன லாபம்னு கேட்டார். கேட்டாரா இல்லையா? உங்களுக்கு கோபம் வந்ததா இல்லையா? ஆனா யார்ட்டுமே வெளிக்காட்டல என் தம்பி சீமான். ஆகையினாலே இவனை ஆதரிக்க கூடாது என்று மார்பில் அடித்தடித்து சொன்னேன். அதையும் மீறி 16 முறை அவனை சந்திச்சு பேசுனீங்க. 16 முறை, ஒரு முறை இல்லை, இரு முறை இல்லை. நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் சோழர் மு கலைஞர் நேர்காணல் கொடுத்திருக்கார். 16 முறை சந்தித்து கடைசியில் ஒரு நம்பிக்கை இவருக்கு, அவர் தொடங்குகிற விக்கிரவாண்டி மாநாட்டிற்கு தன்னை அழைப்பார், போய் அங்கு வீரார்ந்த ஒரு முழக்கத்தை முழங்கிவிட்டு வரலாம்னு கனவு கண்டார். அவரை அழைக்கவே இல்லை. பிறகு சொன்னார் யாரையும் அழைக்க கூடாது. இதெல்லாம் நடந்தது, ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கேன், சாட்டைக்காக இதை பேசிக்கிட்டு இருக்கேன். யாரையும் அழைக்கக்கூடாது கேட்டார், யாரையும் அழைக்கக்கூடாதுன்னு. ஒரு கட்சி தொடங்குறவன் அந்த கட்சி கூடுகிற மாநாட்டிலே யாரை பேச அழைப்பது, யாரை மேடை ஏற்றுவது, யாரை மேடை ஏற்றாமல் புறம் தள்ளுவது என்பதை அவன் தான் முடிவு செய்யணும். அப்புறம் மாநாடு முடிந்த உடனே என் தம்பி செந்தமிழன் சீமான் சொல்கிறார், தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் என்று சொல்லிவிட்டார். ஒன்று சாலையில் அந்த பக்கம் நெல்லு, இல்லை இந்த பக்கம் நெல்லு, நடுப்பகுதியிலே நின்றால் சுமைந்து அடித்து செத்து போவாயினாரு. ஆனா அதே வேளையில் இன்றைக்கு நாளைக்கு 2 காணொலி போடுற தமிழக வெற்றி கழகத்தை பற்றி சேட்டை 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 அவர் மன்னிக்கணும், சாட்டை துரைமுருகன் 2 காணொலி போடுற அவரே சொல்றார், இன்னைக்கு போட்டிருக்காரு, ஒரு காணொலிக்கு நான் 2 லட்சம் வாங்குகிறேன், 2 காணொலிக்கு 4 லட்சம் வாங்குகிறேன், ஒரு நாளைக்கு 4 லட்சம் என்றால் ஒரு மாதத்துக்கு எத்தனை லட்சம்? இல்லை இல்லை, ஒரு காணொலிக்கு 25 லட்சம் வாங்குகிறேன் என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்கிறார். இதான் பணம் வாங்கலையே. அதிலே மாண்புமிகு முதலமைச்சரை சந்தித்து முன்னாள் திரைப்பட நடிகர், முன்னாள் மாண்புமிகு முதலமைச்சர் மறைந்த ஐயா கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் மூத்த மகன் மு க முத்து இறந்ததுக்கு அவர் வீட்டில போய் துக்கம் கேட்கணும். மு க முத்து வீட்டில் போய் அவருடைய வாழ்க்கை துணைவியாரிடமும் அவருடைய பிள்ளைகளிடமும் துக்கம் கேட்காம முதலமைச்சர் வீட்டில் போய் ஏன் துக்கம் கேட்டீங்க? ஆகையினாலே தான் ஐயப்பாடு வருகிறது. முதலமைச்சரை சந்திக்க வேண்டிய தேவை என்னது? அதுலேயும் விஜயகாந்த் கட்சி ஓஹோ என்று வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த நிலையில் உங்கள் மீது ஐயம் வந்தது. அந்த ஐயத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நாம் தமிழர் கட்சி கொள்கை என்றால் சாட்டையிலே வலையொலியிலே நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை, கோட்பாடை, லட்சியத்தை, இலக்கை நீங்கள் பேசணும், அன்றாடம் பேசணும். ஆனா கொள்கைன்னு ஒண்ணு இல்லை, என்கிட்ட வரணும் சாட்டை துரைமுருகன். கொள்கைன்னா என்னன்னு சொல்லணும். என்ன கொள்கை? அதிகாரப்பூர்வமாக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்ன? இது வரைக்கும் சீமானே சொல்லலை, பிற சாட்டை எங்க சொல்ல போறாரு? அதை சொல்லாம ரெண்டு காணொலி தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் செய்து போட்டால், அப்ப விக்கிரவாண்டி மாநாட்டு அந்த திடலுக்கு போய் நான் திருச்சியை நோக்கி போய் கொண்டிருந்தேன், ஆனால் மாநாட்டினுடைய சிறப்பு, மக்கள் வெள்ளம், கூட்டம், உலகம் கண்டிராத கூட்டம், நடிகர் விஜய் கட்சி தொடங்கின இது மாதிரி கூட்டத்தை நாம் தமிழர் கட்சியிலே பார்க்கல என்று மகிழுந்துக்குள் இருந்து பேசி காணொலிப்பட்ட சாட்டை துரைமுருகன் இப்பொழுது தற்குறி தற்குறி தானே, தற்குறியை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க ஏன் அவனை பற்றி விமர்சனம் பண்ணணும்? உங்களுடைய கொள்கைகளை, கோட்பாடுகள், லட்சியங்களை பேசணும். ஆளும் வர்க்கமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை விமர்சனம் செய்யணும். அதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை விமர்சனம் செய்யணும். பாரதிய ஜனதா கட்சி அரசை, ஒன்றிய அரசை விமர்சனம் செய்யணும். அதற்கு முன்பு இருந்த காங்கிரஸ் அரசை விமர்சனம் செய்யணும். இன்றைக்கு மாநில உரிமைகளை ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக தட்டி பறிக்கின்ற பாசிச பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் பண்ணணும். கல்வி உரிமைக்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறது. ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு தர வேண்டிய நிதியை தர மறுக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து தொடர்வண்டி துறையிலே, வானூர்தி துறையிலே, அஞ்சல் துறையிலே, தொலைத்தொடர்பு துறையிலே, தேசிய நெடுஞ்சாலைகள் என்ற போர்வையிலே, அப்புறம் சரக்கு மற்றும் சேவை வரி, சரக்குக்கு மட்டும் இல்லை வரி, GST, அதுல சுரண்டி கொண்டு போகிற இதுதான் தமிழர் தந்தை சிப ஆதித்தனார் சொன்னாரு. அந்த காலத்துல தமிழ்நாட்டிலிருந்து ஆண்டுக்கு இத்தனை கோடி ரூபாய், 66 கோடி ரூபாய் அன்றைக்கு தமிழர் தந்தை சிப ஆதித்தனார் அரசியல் செய்த அந்த காலகட்டத்தில் 66 கோடி ரூபாயை சுரண்டி கொண்டு செல்கிறது ஒன்றிய அரசு. ஆனால் கொடுப்பது 6 கோடி ரூபாய் தான் திருப்பி தருகிறது என்று சொன்னார். இன்றைக்கு எத்தனை லட்சம் கோடி தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை லட்சம் கோடி கடன்ல இருக்கிறாங்க இந்த திராவிட ஆட்சியாளர்களால. தமிழ்நாட்டு மக்கள் 10 லட்சம் கோடிக்கு மேல் கடன் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர்கள் ஒவ்வொருவரும் அவருடைய சொத்தெல்லாம் கணக்கிலிட்டா கணக்கிலே வராத அளவுக்கு, சொல்லவே முடியாத அளவுக்கு அது அந்த போர் பர்ஸு பீரங்கி பெற ஊழல்ல சொன்னது போல, அப்புறம் ஸ்பெக்ட்ரம் ஊழல்ல, தொலைத்தொடர்பு ஊழல்ல ஆ ராசாவும் கனிமொழியும் சிறையில் இருந்த அதுல போட்டாங்க பாரு சுழியம் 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 சுழியம்னு. இப்படி சுழியங்களே போட முடியாத அளவுக்கு ஒவ்வொரு அமைச்சரும் சொத்துக்களை குவித்து வைத்திருக்கிறார்கள். அவர்களை நோக்கி சாட்டை துரைமுருகன் பேச மாட்டார், சுட்டு விரலை நீட்ட மாட்டார். இப்பொழுது பிப்ரவரி 21 மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு. இந்த மாநாட்டின் நாளை குறித்ததே கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஏன்னா நீங்க திருச்சியில மாநாடு போடுங்க, அதுக்கு பிறகு நாங்க திராவிட முன்னேற்ற கழக மாநாடு போடுகிறோம் தேர்தலுக்கு முன்பு என்று சாட்டையும் ஜல்லிக்கட்டு ராசேஷும் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அன்பில் தர்மலிங்கம் பேச்சவே கேட்டவனா, நேரடியாக பார்த்தவனா தஞ்சாவூர்ல பல முறை அன்பில் தர்மலிங்கம். பிறகு நீதி கட்டு நெடிய பயணம் வரும்போது அன்பில் தர்மலிங்கம் ஐயா கலைஞர் கூடவே நடந்து வந்தார் மதுரையின் திருச்செந்தூருக்கு. நானும் பல கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குறித்து கொடுத்த நேரத்தில் மாற்றத்திற்கான மக்கள் மாநாடு, அதற்கு பிறகு திமுக மாநாடு உங்களை வீழ்த்துவதற்கு. இப்படி திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்களோடு நெருக்கமான தொடர்பு. அப்புறம் சொல்றாரு, அந்த தமிழக வெற்றி கழகத்தை தாக்குறத சொல்றாரு, மதிப்புக்குரிய அண்ணாமலை. அவர் என்ன மதிப்புக்குரிய அண்ணாமலை? ஏற்கனவே நடத்தின திருச்சியில் நடத்தின மாநாட்டிற்கு தொடர் வண்டித்துறைக்கு சொந்தமான இடத்தை பெற்றுக் கொடுத்த அந்த வகையில மதிப்புக்குரியவரா சொல்லிட்டு நான் இத்தனை லட்சம் வாங்குறேன்னு சொல்றாங்க. நீங்கள் நேருக்கு நேர் வாருங்கள், நாம் விவாதிப்போம், சாட்டை வலையொலிக்கே வாருங்க, நான் விஜய்கிட்டே நானே வந்து நேரில் எடுக்கிறேன், 2 சக்கணத்துல வாங்குறேன். இதா உங்க கொள்கை, இதா கோட்பாடு. தற்குறின்னு ஒரு முத்திரை குத்தியாச்சு, தற்குறியை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? ஆக நீங்களே, அதாவது சாட்டை துரைமுருகனே வாக்குமூலம் கொடுக்கிறார், ஒரு காணொலிக்கு 2 லட்சம், 2 காணொலி திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கிறது, மகேஷ் அன்பில் பொய்யாமொழி போன்ற அமைச்சர்கள் கொடுக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அந்த கூத்தாடி விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், தமிழக வெற்றி கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தான் போட்டின்னு சொல்லிட்டாராம். அப்ப நாம் தமிழர் கட்சி அடிபட்டு போகுது. இதற்காக அந்த வெற்றி கழகத்தை வீழ்த்துவதற்கு சாட்டை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசும் அமைச்சர் பெருமக்களும் அவருக்கு நெருக்கமான சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இது தெரியாம கூட்டத்தில் என் தம்பி செந்தமிழன் சீமான், தம்பி விஜயை பற்றியெல்லாம் யாரும் இனிமேல் பேச வேண்டாம், பேச வேண்டாம் தான் சொல்லிட்டார. அப்புறம் எதுக்கு சாட்டை தினம் 2 காணொலி போடுறாங்க? சாட்டை காணொலி வேறு, நாம் தமிழர் கட்சி வேறு. சாட்டை காணொலிக்கு முழு சுதந்திரம் உண்டு, அண்ணன் கொடுத்திருக்காரு. அப்புறம் புலம்பெயர் தமிழர்கிட்ட நிதி வர்றது எப்படி? அது நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் போய் சேரணும், சாட்டைக்கு ஏன் தனியா வருது? அப்புறம் காணொலி எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டுகிறேன் அண்ணனை என்று என் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். ஏற்கனவே ஒரு ஆத்தாளுக்கும் ஒரு அப்பனுக்கும் ஒரிஜினல் அப்பனுக்கு பிறந்தவரா என்று நாகர்கோயிலில் கேட்டீங்க. கேட்டதுனால சிறைக்கு போனீங்க. கட்சி தொண்டர் ஒருவர் உங்களை பிணையில் எடுப்பதற்காக வேலை செய்த அவரை உங்கள் வாழ்க்கை துணைவரிடம் தங்க நகையை அபகரித்து விட்டார் என்று ஹுமாயூன் இனி எல்லாரும் உட்கார்ந்து எப்படி காணொலி எடுத்தீங்க? அந்த காணொலி எப்படி வெளியானது? சாட்டை துரைமுருகன் சொல்ல முடியுமா? பண்டாரி தமிழ்மணி குடும்பத்துக்கு நேர்ந்த கதி சீமான் இன்றைய வரைக்கும் விசாரித்திருக்காரா? அதே போல கடந்த ஆண்டு தாம்பரத்துல தாயும் மகளும் தண்டவாளத்தில் விழுந்து தொடர் வண்டியில் அடிபட்டு மாண்டு மடிந்து போன செத்து போனார்களே, நாம் தமிழர் கட்சி முக்கிய பொறுப்பாளர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டு சீமான் விசாரித்திருப்பாரா? நீங்க என்ன வெற்றி கழகத்தை, நான் வெற்றி கழகத்தை பேசுவேன், விஜயை பேசுவேன், சீமானையும் பேசுவேன், யாரை வேண்டுமானாலும் பேசுவேன். மடியில கணம் கிடையாது, வழியில பயம் கிடையாது. எவரும் எங்கள் மீது எந்த குற்றச்சாட்டையும் சாட்ட முடியாது. தமிழ் தேசிய மெய்யான கள போராளிகள் மீது. உங்க வங்கி கணக்கை எடுத்து போடுங்க சாட்டை துரைமுருகன். உங்கள் வங்கி கணக்கு, உங்கள் மனைவி மீது வங்கி கணக்கு, உங்க சாட்டை வலையொலி வங்கி கணக்கை எடுத்து பொதுவெளியில் போட தயாரா? இதையெல்லாம் விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் குறிவைத்து சாட்டை வலையொலி மூலம் அடிப்பதன் மூலம் குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருக்கக்கூடுமோ என்கின்ற ஐயம் வருகிறது. செந்தமிழர் சீமான் அவர்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.